ஆறு மணிக்கு ஈரோட்டில் வந்து இறங்கிட்டேன்.
அஞ்சு மணிக்கு வந்துருங்க சார்.
அஞ்சு மணிக்கே வந்துடுவா? அஞ்சு மணிக்கே வந்துடுறேன்.
அஞ்சு மணிக்கு வந்துட்டீங்க. அத்தானின்னு ஒரு ஏரியாங்க சார். அங்கே வந்து காலையில் அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் கிடைக்கும். தேங்காய் பால்லேருந்து அந்த தேங்காயிலேருந்து இருக்கிற அந்த இளநீ தண்ணி இருக்கு இல்லைங்க சார், அது வந்து எவ்வளோ சார்? ஒரு இளநீ வந்து ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இங்கே. அங்கே வந்து எவ்வளோ வேணால் ஃப்ரீயாக குடிச்சிக்கலாம்.
அது எப்படி தம்பி எவ்வளோ இளநீ தண்ணி வேணாலும் குடிச்சிக்கலாம்?
ஆமாம் சார், அது வேஸ்ட்டு சார். அது
காலங்காத்தால என்னை எங்கே நீ கூட்டு போயிருக்க
சார்? சார் அது
ஆர்கானிக்கா நீ வா குடிக்கலாம்.
ஆர்கானிக்கா ஆர்கானிக்கா போலாமா சார்? ஒரு
இங்க பாரு, இந்த ஈரோட்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் சொல்லிடுறேன், ஆர்கானிக்கு ஹெல்த்துன்னு பேசப்படாதே.
பதினோரு மணிக்கு மேலே பாருங்க சார், அந்த கோச்சை வறுவல்னு சொல்லுவாங்க, சண்டைக்கோழி இருக்குல்லைங்க சார், அது தயார் தயார் பண்ணுவாங்க. அதில் ஒரு சில ரிஜெக்ட் ஆகும். அந்த கோழியை வந்து அறுத்து சிந்தாமணி, பள்ளிப்பாளையம் சார் இந்த மாதிரி அதில் வந்து இந்த மிச்சமாகிறது இந்த சட்டி சோறுன்னு ஒரு மேட்டர் இருக்குங்க சார். மிச்சமாற குழம்புலாம் வச்சு சட்டி சோறு செய்வாங்க.
நீங்கள் சொல்லல கேட்க நல்லா இருக்கு, ஆனால் பயங்கரமாக இருக்குது.
சேவல் தான் அந்த கறி, இந்த கோச்சக்கறின்னு சொல்கிறாங்க. அந்த கோச்சக்கறி என்னன்னா நார்மல் கோழிக்கு நீங்கள் ஃபீட் பண்ணுறதை விட இது கொஞ்சம் நல்லா புஷ்டியாக வளரணுங்கிறதுக்காக முந்திரி பாதாம் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சத்தானதை
நான் சொல்லல கோயம்புத்தூர் பணக்காரங்கன்னு கோழிக்கு முந்திரி கொடுக்கறதுனா யோசிச்சு பாருங்களேன்.
ஏன்னா அதனால தான்
அந்த கோழியே பாத்தீங்கன்னா ஒரு கோழி ஜிம்முக்கு போனா எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி இருக்கும் கட்டுக்கட்டா.
நார்மல் கோழியை விட சார்.
நீ திருச்சி தானம்மா?
இல்ல சார், சார் ஒரே நிமிஷம். ஆக்சுவலா என் ஒய்ஃப் ஆக்சுவலா அவங்க.
ஓ அப்படியா?
சிம்பிள் சார், முன்னாடி வந்து நடந்துட்டு இருந்தா ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது நடக்கிறது இல்லை, ஸ்டாப்டு. இப்போ என்னன்னா அந்த இது அந்த கோழிக்கு வந்து அவங்க வந்து அவங்க லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுக்குற மாதிரி நல்லா வளர்க்குறாங்க. ஓகே, அது நார்மலாகவே ஒரு கோழியோட எடை பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
ஓகே, அந்த கோழி அப்புறம்
சிக்கன் சமோசா, மட்டன் சமோசா அதெல்லாம் ஒரு ஏரியாவில் ஃபேமஸ் சார்.
எத்தனை மணிக்கு சாப்பிட்றது
சார்? அதாவது ஒரு நாலரை மணி டு இந்த ஆறரை ஏழு மணி வரைக்கும் சார். உண்மைக்கு ஏரியா தான் சார் நானு, அதனால தான் சொல்றேன்.
பிபி அக்ரஹாரம் பிபி அக்ரஹாரம். எனக்கு
அது நீங்க ஈரோடுக்கு முழுக்க முழுக்க திருச்சியே பேசுறீங்களே எப்படி?
எனக்கு அங்க கல்யாணம் நடந்துச்சு, என் ஒய்ஃப் பவானி.
இது எனக்கு புரியல, இது என்ன கனெக்ஷன் தெரியல. ஈரோடு முழுக்க திருச்சியே கட்டிக்கிட்டு இருக்கு.
கம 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 சமையல்.